நம்ம Pragalya சேனலில் நாம் இப்போ பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி ஸ்பெஷல் இனிப்பு பண்டம் முந்திரி கொத்து.
முந்திரி கொத்து.
முந்திரி கொத்துன்னா நம்ம எல்லாம் கேஷ்யூ நட்டில் செய்த ஸ்வீட்டோ அப்படின்னு நம்ம நினைப்போம். அது இல்லைங்க. கேஷ்யூ நட்டை விட அதிக சத்து வாய்ந்த பச்சை பயிறு, தனக்குள்ளே அதிக சத்துக்களை அடக்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய பச்சை பயிரில் தான் இந்த ஸ்வீட்டை நாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எடுத்தது 1 கிலோ பச்சை பயிறு. நாம் கொஞ்சம் அதிக அளவில் தான் இதை செய்யலான்னு இருக்கோம். அதனால 1 kg பச்சை பயிறு நான் எடுத்துட்டேன். கைப்பிடி அளவு பச்சரிசியும் இது கூட சேர்க்கணும் சுவைக்காக. இனிப்பு பண்டம்னாலே அது திகட்டாமல் இருக்க ஏலக்காய் சுக்கு போடுவாங்க. நாம் இப்போ 7-8 ஏலக்காவை அதோடு சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போக நல்லா ஃப்ரை பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த முந்திரி கொத்து செய்ய பச்சை பயிரையும் அரிசியையும் நல்லா பக்குவமாக பச்சை வாசனை போக வறுத்து எடுக்கணும். அதுதான் முக்கியம். சூடு தணிஞ்சதும் இதை அப்படியே மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக இது போல் பொடிச்சு எடுக்கணும். நைஸாகவும் ஆயிடக்கூடாது, அதே சமயம் நல்லா கல்லு கல்லாகவும் இருந்துச்சுன்னா நம்ம கடிக்கும்போது கஷ்டமாக. இதுதான் மாவோட பக்குவம். இனி அடுத்தது இதுக்கான வெள்ளைப்பாகை நம்ம செய்யலாம். நம்ம 1 kg எடுத்தோம் இல்லையா பச்சை பயிறு, 3/4 கிலோ வெள்ளை நம்ம எடுக்கணும். அதை நல்லா பாகாக்கணும். இந்த இனிப்புக்கு வெள்ளைப்பாகு கம்பி பதம் வேணும்னு அவசியம் இல்லை. கம்பி பதத்துக்கு முந்தின ஸ்டேஜிலே நாம் அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவில் அந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை கலக்கணும். நம்ம வறுத்து பொடிச்சு வச்ச மாவில் வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். பாகு வந்து சூடாக இருந்துச்சுன்னா அந்த மாவில் கலந்து நமக்கு உருண்டையாக பிடிச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாகும். நம்ம சுட சுட ஊற்றின அந்த வெள்ளைப்பாகை மாவோட நம்ம கலந்து கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அது சேர்ந்து கிடைக்கும். ஆனாலும் மொத்தத்தையும் ஊற்றிட்டோம்னா நல்லா குளு குளுன்னு ஆயிடுச்சுன்னா கஷ்டம் இல்லையா? அதனால் பக்குவமாக அதை கலந்துட்டு தேவைப்படும் போதெல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெல்லத்தை சேர்க்கலாம். வெள்ளைப்பாகு இந்த முந்திரி கொத்துக்கு முக்கியமே நம்ம சேர்க்கக்கூடிய அந்த பச்சை பயிறு அரிசி இதனுடைய பக்குவம் தான். இதை பக்குவமாக வறுத்தெடுத்து செவக்க வதக்கி அதை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அடிச்சு எடுக்கணும். அதுதான் பக்குவம். இந்த வெள்ளைப்பாகையும் நம்ம கம்பி பதத்துக்கு முந்தின ஸ்டேஜிலேயே நம்ம எடுத்துடணும். நம்ம எடுத்த வெள்ளைப்பாகை சலடையில் நல்லா சலிச்சு எடுத்துட்டோம்னா அந்த வெள்ளத்தில் உள்ள தூசியெல்லாம் ஃபில்டர் ஆகிடும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் நம்ம முந்திரி கொத்துக்கான மாவு. சூடாக உள்ள போதே அதை நம்ம நமக்கு தேவையான அளவில் நம்ம லட்டு பிடிச்சிடலாம், உருண்டை பிடிச்சிடலாம். ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வச்சிடலாம். இது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எப்போவுமே எல்லா பண்டிகைக்கும் செய்வாங்க. பண்டிகை வந்தாலே முந்திரி கொத்து தான் முதன்மையாக வந்து நிற்கும். எங்கள் வீட்டில் முந்திரி கொத்து இல்லாத பண்டிகையோ விசேஷமோ இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியமான இனிப்பு பண்டம்னா இதுதான். எத்தனை வகையான கலர் கலராக விதவிதமான இனிப்பு ஸ்வீட்ஸ் வந்தாலும் இந்த முந்திரி கொத்துக்கு ஈடாகாது. அதுவும் சின்ன வயசில் எங்கள் அம்மா அதை பண்டிகை நாட்களில் மணக்க மணக்க அதை செய்யும்போது நாங்கள் ஓடி வந்து இதை எடுத்து எடுத்து சாப்பிட்டுடுவோம். 5-10 பீஸு கூட மிஞ்சாது. டேய் வைங்கடா, இது பண்டிகைக்கு சாமிக்கு படைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடித்தமான இனிப்பு பண்டம்னா இதான். பச்சரிசி மாவு, உப்பு,
மஞ்சள் தூள், கொஞ்சம் தண்ணி.
இப்போ நம்ம செய்த முந்திரி கொத்து ஒரு 1 மந்த் வச்சிருந்து சாப்பிடணும்னா அதுக்கு நாம் இது போல் பச்சரிசி மாவில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் கலந்து நல்ல பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டு நம்ம எடுத்து வச்ச முந்திரி கொத்தை ரெண்டு ரெண்டாக எடுத்து அதில் முக்கி நம்ம எண்ணெயில் போட்டு அதை சுட்டு எடுத்துட்டோம்னா அதை நாள் பட நம்ம வச்சுருந்து சாப்பிடலாம். இப்படி கலந்து வச்ச இந்த பேஸ்ட்டை 10 நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அந்த மாவு தண்ணி உப்பு எல்லாம் சேர்ந்து நல்ல பசை மாதிரி கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச முந்திரி கொத்தை கொத்து கொத்தாக எடுத்து, அதாவது 2 3 4 5 இப்படி எடுத்துக்கலாம். கொத்து கொத்தாக எடுத்து இந்த மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபியோட பெயர் வந்து முந்திரி கொத்து. அப்போ நம்ம தனித்தனியாக போட முடியாது இல்லையா, ஒன்று ஒன்றா இதை கொத்து கொத்தாக தான் மாவில் முக்கி நம்ம எண்ணெயில் போட்டு சுட்டு எடுக்கணும். இதோ இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதே போல் இது போல் நம்ம மாவில் முக்கி சுட்டு எடுத்துட்டோம்னா இதை நாள் பட நம்ம வச்சுருந்து கூட சாப்பிடலாம். இந்த காணொலியை பார்த்ததும் இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு அதனுடைய சுவை டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம முதல்ல செய்யும்போது அதிக குவான்டிட்டியில் செய்யாமல் 1/4 கிலோ பச்சை பயிரில் ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி போட்டு அதுக்கு தேவையான ஏலக்காவும் போட்டு நாம் இதை செய்து பார்க்கலாம். வெல்லமும் அதுக்கு தேவையான அளவு, அதாவது 250 கிராம்ஸ் பச்சை பயிறுனா 200 கிராம்ஸ் வெல்லம் போட்டால் போதும். ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய இந்த சத்தான சுவையான Kanyakumari Special Munthiri kothu நம்ம செய்து கொடுத்தோம்னா வயசு வித்தியாசம் இல்லாமல் நான் நீன்னு போட்டி போட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த காணொலி பார்த்ததுக்கு நன்றி. நீங்களும் இந்த முந்திரி கொத்தை வீட்டில் செய்து பார்த்து சாப்பிட்டு அசத்துங்க. Thank you.
முந்திரி கொத்து.